வணக்கம். தமிழகத்தில் தொடர்ந்து வடவர் எதிர்ப்பு, மார்வாடி பனியா எதிர்ப்பு சில வணிக சங்கங்களாலும் தமிழ் அமைப்புகளாலும் பேசப்பட்டு வருகிறது. சென்னை, கோவை, ஈரோடு, சேலம் போன்ற நகரங்கள் மட்டுமல்லாது தமிழ்நாட்டின் சிற்றூர்கள் வரை மார்வாடிகளின் வணிகம் படர்ந்திருக்கிறது. இது தமிழ் வணிகர்களுக்கு அச்சுறுத்தலாகவும் தமிழர்களுக்கே கேடாக அமையும் என தமிழர் அமைப்புகள் தொடர்ந்து எச்சரித்து வருகின்றன. முதலில் வட இந்திய வணிக சமூகமான இவர்களை பற்றி தெரிந்து கொள்வோம். இவர்களில் இரு பெரும் பிரிவுகள் உண்டு. ஒன்று மார்வாடி, மற்றொன்று ஜெயின். இதில் மார்வாடி இந்து மதத்தையும் ஜெயின் மக்கள் மகாவீரரின் போதனைகளையும் பின்பற்றுகிறார்கள். இயல்பிலே ஜெயினும் மார்வாடியும் ஒன்றி போவதில்லை. அவர் வீதியில் இவர் வசிப்பதில்லை, இவர் வீதியில் அவர்கள் வசிப்பதில்லை. இவர்கள் இரண்டு பேருமே முதலாளி சமூகம் என்பதால் பீகாரிலிருந்து இந்தி பேசி வரும் தொழிலாளர்களை அடிமாட்டு கூலிக்கு பயன்படுத்துகிறார்கள். இம்மூன்று பேர்களுக்குள்ளும் எதில் முரண்கள் இருந்தாலும் வியாபாரம், அரசியல், நில ஆக்கிரமிப்பு போன்றவற்றில் ஒத்த சிந்தனையுடையவர்கள். உதாரணமாக, ஒரு வீடு விற்பனைக்கு வந்தால் 4 குடும்பம் ஒன்று சேர்ந்து அதனை வாங்கி 4 அடுக்குமாடி வீடு கட்டி குடி வருகின்றனர். அருகிலேயே ஒரு கொட்டகை போட்டு பீகாரிகளை குடியமர்த்தி வைக்கிறார்கள். குறிப்பாக இவர்கள் கட்டும் வீடுகள் காலியாகவே கிடந்தாலும் வாடகை கூட தமிழர்களை தங்க வைப்பதில்லை. இதுபோக சென்னையில் பல்வேறு அப்பார்ட்மெண்ட்டுகளை கட்டி அதில் ஜெயின்ஸ் ஒன்லி என்று போர்டு வைத்திருக்கிறார்கள். இது போன்ற அவர்களின் செயல்பாடு வருங்காலத்தில் தமிழர்களை தமிழ் நிலத்திலே புறங்கணிக்கும் செயல்பாடுகளுக்கான தொடக்கம் என்கிறார்கள் தமிழர் அமைப்புகள். இது தவிர வெளிநாடுகளிலிருந்து தங்கம் கடத்தி வெளிப்பார்வைக்கு நகைக்கடை அல்லது அடகு கடை நடத்துவதும் இவர்கள் பல தலைமுறைகளாக செய்து வரும் சட்டவிரோதமான தொழில் என்று கூறுகின்றார்கள். அயன் திரைப்படத்தில் கூட இது போன்ற காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கும். இவர்கள் தமது பணபலத்தால் முக்கிய விற்பனை பொருட்களான எலக்ட்ரிக்கல், ஹார்டுவேர்ஸ், தங்கம், வெள்ளி, ஜவுளி, பான்பராக், புகையிலை, கைவினைப் பொருட்கள், செருப்பு உட்பட அனைத்தையும் கைப்பற்றிவிட்டனர். இன்னும் ஊசி முதல் அனைத்து பொருட்களையும் உற்பத்தி செய்வது முதல் விற்பனை வரை மார்வாடிகளோ அல்லது ஜெயினோ தான் செய்கிறார்கள். அது சார்ந்த வேலைகளுக்கு பீகார், ஜார்க்கண்ட், உத்தரப்பிரதேசம் பகுதிகளைச் சார்ந்த பல்லாயிரக்கணக்கான இளம் தொழிலாளர்களை தமிழகம் முழுவதும் கொண்டு வந்து நிரப்புகிறார்கள். குடிவரும் அனைவருக்கும் 10 நாட்களுக்குள் வாக்காளர் அடையாள அட்டையும் 3 மாதங்களுக்குள் ரேஷன் கார்டும் கிடைக்க வழி செய்கிறார்கள். இவர்களின் மூளை சென்னை சவுகார்பேட்டையில் தான் உள்ளது. அங்கு ஏற்கனவே இவர்களுக்கு ஆள், பத்திரிகை, பணம், சங்கம், பதவி, சரக்கு போக்குவரத்து என அனைத்தும் உள்ளது. இவர்கள் சென்னை முதல் கோவை வரை மட்டுமல்ல, திருச்சி, மதுரை என தன் வணிகத்தை பரவலாக்கியுள்ளனர். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி அனைத்து வீதிகளிலும் முக்கால்வாசி ஜெயின் மார்வாடிகளுக்கு சொந்தம். இவர்களின் முதல் இலக்கு சாதாரண மக்கள் அல்ல, ஒவ்வொரு நகரத்திலும் இருக்கின்ற உள்ளூர் வியாபாரிகள்தான். இந்த வியாபாரிகளையும் சந்தைகளையும் கைப்பற்றிவிட்டால் நிலத்தையும் அரசியலையும் கைப்பற்ற முடியும் என திட்டமிடுகிறார்கள். இன்னும் 10 ஆண்டுகளில் தமிழகத்தில் இவர்கள் சொல்வதுதான் சட்டம் என்ற சூழலை உருவாக்குவார்கள் என தமிழர் அமைப்புகள் சமீபமாக மிக தீவிரமாக பிரச்சாரம் செய்கிறார்கள். தமிழர்கள் இதை உணர்வார்களா அல்லது மார்வாடிகளுக்கு அடிமை ஆவார்களா என்பது தமிழர்களின் விழிப்பில் தான் உள்ளது. நன்றி.